மன்னிக்கிறதற்கு தயவுபெருத்திருக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயவுபெருத்திருக்கிறார். ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டுமாம். நாம் எப்பொழுதும் தவறு செய்யாமல் இருப்போம் என்று சொல்ல முடியாது. தவறுவோம், தவறுகள் செய்வது உண்டு. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதுனா நம்முடைய தவறுகளை ஒத்துக்கொண்டு அதற்கு மன்னிப்பு கேட்டு நாம் சரி பண்ணி கொள்ள வேண்டும். அநேகர் தங்களுடைய தவறுகளை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நான் செய்தது சரிதான், அல்லது மற்றவரிடம் ஒப்பிட்டு நான் அவங்கள மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் தானே என்று சொல்லி, இல்லை, நாம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் இளையகுமாரனுடைய வாழ்க்கை பார்க்கும் பொழுது அவனுக்கு புத்தி தெளிந்தவுடன் அவன் இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறான். எல்லாவற்றையும் இழந்தவனாய் பன்றி கூட்டங்களிலே அதன் மத்தியிலிருந்து பன்றி தின்கிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. வேதனையோடு கூட யோசிக்கும் பொழுது தகப்பனுடைய அன்பு, தகப்பனுடைய வீடு, தகப்பன் வீட்டின் ஆகாரம், வேலைக்காரர்களுக்குள்ள ஆகாரம் எல்லாம் நினைவுக்கு வருகிறது. உடனே அவன் தீர்மானம் என்ன எடுக்கிறான்? எழுந்தேன் தகப்பனிடத்திற்கு போவேன். தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தென்று அறிக்கை பண்ணி என்ன பண்ண, உம்முடைய குமாரன் சொல்லுவதற்கு கூட நான் தகுதியுள்ளவன் அல்ல, பாத்திரன் அல்லன்னு சொல்லி ஒப்புரவாவேன்னு சொல்லி எழுந்து போகிறான். தகப்பனிடம் போய் அதை சொல்லும் பொழுது வேலைக்காரனாக சேர்த்துக் கொள்ள வேண்டுதான் போனான். அந்த தகப்பன் என்ன பண்ணினார்? வேலைக்காரனாக அல்ல, மகனாகவே சேர்த்து கொண்டார். இந்த ஆடைகளை எல்லாவற்றையும் மாற்றி நன்றாக குளிப்பாட்டி நல்ல ஆடைகளை கொடுத்து ஆகாரத்தை ஏற்படுத்தி விருந்து கொண்டாடினார். இழந்து போன அத்தனை திரும்ப கொடுத்து தன்னுடைய மகனாய் சேர்த்து கொண்டாராம். ஏனென்றால் அவர் மன்னிக்கிறதுக்கு தயவுபடுத்தவர் நம்முடைய தகப்பனாகிய Jesus. அன்னைக்கு ஆண்டவருடைய கரத்துல முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். எந்த காரியங்களினாலும் இன்னைக்கு மன்னிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். மற்றவர்களை மன்னிக்க நாம் கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை அப்படியே வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு சமயம் ஒரு சைக்கிளை ஓட்டிக்கொண்டு ஒரு வாலிபன் போய் கொண்டிருந்தானாம். போய்கொண்டு போய் டிராபிக் போலீஸ் மறைக்கிறார்கள். மறைத்தோன்னு இரவு நேரம் மறைச்சிட்டு, அப்பா அவன் வண்டியில லைட் இல்லைன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த வாலிபன் சொல்லுகிறான், எல்லா இடத்துலயும் ஸ்ட்ரீட் ரோடெல்லாம் லைட் ஏறுது, அப்புறம் என் வண்டிக்கு எதுக்கு லைட் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இல்லப்பா லைட்டு போடணும்ப்பா, லைட் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது திரும்ப இதே வார்த்தை சொன்னாராம். உடனே அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணாராம், அந்த இரண்டு வீல் உள்ள காற்றை பிடிங்கி ஏற பிடுங்கி விட்டாராம். ஏர் ஃபுல்லா இறங்கி போச்சு. என்ன சார் நீங்க ஏரெல்லாம் பிடிங்கிட்டீங்கன்னா நான் எப்படி போறது? அது போலீஸ்காரர் பதில் சொன்னாராம், தம்பி எல்லா இடத்துலயும் தான் காத்து இருக்குத, அந்த டயர் டீப்புக்குள்ள ஏன் காத்து இருக்கணும், அது பாட்டு போலாம்ப்பா அப்படின்னாராம். அப்பந்தான் அவன் உணர்ந்து கொண்டானா, எல்லா இடத்திலும் விளக்கு இருந்தாலும் என்னுடைய வாகனத்திற்கு விளக்கு வேண்டுமே, எல்லா இடத்திலும் காற்று இருந்தாலும் என்னுடைய அந்த டியூப்ல காத்து இருந்தால் தான் அதை பயன்படுத்த முடியும். அதை உணர்ந்து கொண்டு சாரி சார்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு திரும்ப போனானா.
நாம் ஒத்துக்கொள்வோம். இன்னைக்கு அநேக நேரத்திலே அதுல என்ன ஏற்றுக்கொள்ள யோசிப்போம், நம்முடைய இது என்னாகும் என்று சொல்லி. இல்லை, அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பொறுத்திருக்கிறார். மன்னிக்கும் பொழுது காயங்கள் மாறுகிறது, தழும்புகள் மறைகிறது, அற்புதங்கள் நடக்கிறது. ஏன் நாம் அதை செய்யக்கூடாது? ஒரு விரோதமா யாராவது உங்களுக்கு விரோதமாய் பேசியிருக்கலாம், மனதிற்குள்ளே அவர் வைத்துக் கொண்டிருக்காது, உங்களுக்கு காயமாகி கொன்றுவிடும். பேசினவர்கள் கூட மறந்திருப்பார்கள். இல்லை, நாம் மன்னிப்போம். இயேசு எவ்வளவு காரியங்கள் நமக்கு மன்னிக்கிறார். நாம் மன்னிக்கும் பொழுது நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். ஆண்டவர் சந்தோஷப்படுவார். பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் மாறுவோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, மன்னிக்கிறதுக்கு தயவு பொறுத்திருக்கிற தேவனே, அநேக நேரத்திலே அநேக காரியங்களை நாங்கள் யோசிக்கிறோம், விட்டுக் கொடுக்க, அல்லது பிடிவாதம் பிடிக்கிறோம், அல்லது எங்களையே நியாயப்படுத்திக் கொள்ளுகிறோம். இல்லை, நாங்கள் செய்த குற்றங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள உம்பக்கமாய் திரும்ப உதவி செய்யும். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் எங்களுக்கு மன்னிக்கிறீங்கப்பா, அதே போல நாங்களும் மற்றவர்களுக்கு மன்னிக்க உதவி செய்யும். காயங்களோடு, வேதனையோடு, அழுத்தத்தோடு வாழ்ந்த நாட்கள் போதும். இன்றைக்கு ஒருவேளை துக்கத்தோடு மன்னிக்கிறதுக்கு மறுத்து வாழ்கிற பிள்ளைகள் இருப்பார்கள் சொன்னால் மனதில் ஒரு மாற்றத்தை கொடுங்கப்பா. ஒரே ஒரு வாழ்க்கை இந்த பூமியில மன்னித்து மறந்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி நீர் உதவி செய்வீராக. இந்த கிருபை இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். பெரிய காரியங்களை செய்யும். துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மன்னிக்கிறதுக்கு தயவு பொறுத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை மன்னிக்கிறது போல நாம் மற்றவர்களையும் மன்னிப்போம். சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.